அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் அசானவியா அல்ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 119 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் 120வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இதில் முழுமதியும் நாம் கண்டு கொள்ள, நாம் அறிந்து அதன்படி அமல் செய்ய அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அஃஆலுல் முகாரபதி வர்ரஜாஇ வஷ்ஷுரூஇ, நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய செயல்கள், ஆதரவு வைக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய செயல்கள், ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய செயல்கள். இந்த செயல்களுடைய விளக்கங்கள் பார்த்தோம். இவை அனைத்தும் காணவுடைய அமல் செய்யும், இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்யும். அதே போல அதோடைய ஹபர் முலாரியாக தான் வர வேண்டும். இந்த முலாரியில் அன் எப்பொழுது நுழைய வேண்டும், எப்பொழுது நுழையக்கூடாது என்ற முழு பாடத்தையும் கடந்த பாடங்களை நாம் கண்டு கொண்டோம். இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து கண்டு கொண்டு வருகின்றோம். வாருங்கள், இன்று அதோடைய பயிற்சியை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து காண்போம். பாருங்கள், ஆறாவது பயிற்சியை இப்பொழுது காண்போம். ஆறாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? லா குல்ல ஃபஅலி மினல் அஃஆலில் முகாரபத்தி வர்ரஜாஇ வஷுரூஇ ஃபி ஜும்லத்தின் தாம்மத்தின். அஃஆலுல் முகாரபா நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேல்கள், இன்னும் ரஜா ஆதரவு வைக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்கள், இன்னும் ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபேலையும் வை ஃபி ஜும்லத்தின் தாமத்தின் பரிபூர்ணமான ஜும்லாவிலே வை. அப்போ ஜும்லா தாமால வைக்க சொல்றாங்க. நாக்கிஸ்ல ஜும்லா தாமால என்ன செய்யணும்? பரிபூர்ணமான அந்த வாசகத்திலே இந்த மூன்று ஃபேல்களை இருந்து ஒவ்வொரு ஃபேலையும் வையின்றாங்க. சரியா? அதான் பயிற்சி. ரொம்ப சுருக்கமான பயிற்சி தான். வாருங்கள், நம்ம வைத்து என்ன செய்வோம், எல்லா ஃபேல்களையும் ஒவ்வொரு ஃபேலுனாங்கள நம்ம ஒவ்வொரு ஃபேலையும் வச்சு நம்ம என்ன செய்வோம், அதை நாம் அமைப்போம். வாருங்கள், ஆறாவது பாருங்க. முதலாவது பார்ப்போமா? காதல் மரியது. இப்ப காதல் மரியது எபுரஉ, நோயாளி சுகம் பெற. எபுரஉனா என்னது? சுகம் பெற நெருங்கினான்.
கரபல் ஆசி யதூபு, பாவம் செய்தவன் பாவமன்னிப்பு கேட்க நெருங்கினான். ஔஷக்கல் இம்திஹானு ஐ யப்தஅ. அப்ப ஔஷக்க நெருங்கியது, இம்திஹான், இம்திஹான் என்றால் பரீட்சை, பரீட்சை ஆரம்பிக்க நெருங்கியது. இப்ப எல்லாத்துக்கும் ஜும்லா தாமாக்கு நுழைச்சு எல்லா ஒவ்வொரு ஃபேலுக்கும் சொல்லிட்டாங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஃபேலுக்கும் நம்ம என்ன செய்யறோம், உதாரணத்தை வச்சு நம்ம கொண்டு வரோம். சரியா? அடுத்து பாருங்க, அசல் கைமு அயன்கஷிஅ. கைம் என்றால் மேகம், மேகம் விலக கூடும், மேகம் விலகுவதை நான் ஆதரவு வைக்கிறேன். ஷரஅ தாலிபு யுதாக்கிரு, மாணவன் மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தான். அப்ப இஹ்லௌலகல்லாலு ஐ யஹ்ததிய. இங்க பாருங்க, இங்க ஒரு சிறிய தவறு நடந்துவிட்டது. என்னவென்றால் பிரிண்டிங் மிஸ்டேக். இந்த இஹ்லௌலகல்லாலு என்பது மேலே வர வேண்டும், இந்த ஷரஅ தாலிபு யுதாக்கிர் என்பது கீழே வர வேண்டும். இதைதான் என்ன செய்து விட்டார்கள், மாற்றி கொடுத்து விட்டார்கள். இது கீழேயும் இது மேலேயும் வர வேண்டும். இப்போ இஹ்லௌலகல்லாலு ஐ யஹ்ததியனா வழி கேட்டில் சென்றவன் நேர்வழி அடையக்கூடும், நேர்வழி அடைவதை நான் ஆதரவு வைக்கிறேன். அடுத்து ஹரல் காயிபு ஐ யஊத, மறைந்தவன் மீள்வதை நான் மீளக்கூடும், மறைந்திருப்பவன் மீளக்கூடும், மீள்வதை நான் ஆதரவு வைக்கிறேன். சரியா? இப்ப மூணு உதாரணங்கள் எல்லா ஃபேலுக்கும் கேட்டாங்க. காத, கரப, ஔஷக்க, இது மூன்றும் என்ன செய்யும், நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கும். அசா, இஹ்லௌலக, ஹரா, இது மூன்றும் ஆதரவு வைக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கும். ஆரம்பித்தான் என்ற அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய எல்லா ஃபேலுக்கும் உதாரணம், ஒவ்வொரு ஃபேலுக்கும் உதாரணம் கேட்டாங்களே. இப்ப அதுதான் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சரியா? இப்ப பாருங்க, ஜாலல் முஹந்திசு யகூமு பில் பினாயி. இப்ப முஹந்திஸ் என்றால் யாரு? பொறியாளர், இன்ஜினியர். அந்த பொறியாளர் ஆரம்பித்தார், கட்டிடத்தை கட்டுவதை கொண்டு நிற்க ஆரம்பித்தார். அதாவது கட்டுவதை கொண்டு நிற்க ஆரம்பித்தார் என்றால் கட்ட ஆரம்பிச்சிட்டார்னு அர்த்தம். சரி, கட்டுவதை கொண்டு நிற்க ஆரம்பித்தார்.
அப்ப இஹ்லௌலகல்லாலு ஐ யஹ்ததிய. இங்க பாருங்க, இங்க ஒரு சிறிய தவறு நடந்து விட்டது. என்னவென்றால் பிரிண்டிங் மிஸ்டேக். இந்த இஹ்லௌலகல்லாலு என்பது மேலே வர வேண்டும், இந்த ஷரஅ தாலிபு யுதாக்கிர் என்பது கீழே வர வேண்டும். இதைதான் என்ன செய்து விட்டார்கள், மாற்றி கொடுத்து விட்டார்கள். இது கீழேயும் இது மேலேயும் வர வேண்டும். இப்போ இஹ்லௌலகல்லாலு ஐ யஹ்ததியனா வழி கேட்டில் சென்றவன் நேர்வழி அடையக்கூடும், நேர்வழி அடைவதை நான் ஆதரவு வைக்கிறேன். அப்ப ஷரஅ தாலிபு யுதாக்கிரு இங்கே வர வேண்டும். அப்படின்னா மாணவன் மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தான். சரியா? இப்ப இது இங்கே வச்சு படிக்கணும். ஏன்னா ஷரஅ தான் ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. அந்த இது முழுவதும் ஆரம்பித்தல் என்ற அர்த்தம். இஹ்லௌலக்கு தான் ஆதரவு வைக்குதல் அர்த்தம். அது மேல போகணும். சரியா? அன்ஷ அல் கிதாரு யசீரு. அப்ப ரயில் பயணிக்க தொடங்கியது. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, அலிகத், அலிக்கத்தில் உம்மு என்னன்னு படிக்கணும்? அலிக்கன்னு படிக்கணும். உம்முனா தாய். அலிக்கத்தில் உம்மு ததுஹு தஆம. அப்ப தாய் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க? ததுஹு தஆம, உணவு சமைக்க ஆரம்பித்தாள். அப்ப அடுத்து பாருங்க, அஹததி சமா, வானம். வானம் என்ன செய்ய ஆரம்பித்தது? தும் திரு, மழை பொழிய ஆரம்பித்தது. காமத்தில் பிந்து துதாக்கிரு தர்சஹா, அந்த சிறுமி தன் பாடத்தை நினைவு கூற, அதாவது மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தாள். தஃபிகல் அலீலு எப்ரஉ, நோயாளி குணமடைய ஆரம்பித்தான். அக்பலல் ஹைரு உம்மு மிஸ்ர, நல்லது, ஹைர்னா நலவு, மிஸ்ரை முழுமையாக்க பரிபூர்ணமாக்க ஆரம்பித்தது. உம்முனா அப்படியே முழுமையாக்கி கொள்வது, பொதுவாக பரவுதல். சரியா? அப்ப மிஸ்ர்னா எகிப்து, எகிப்து முழுவதும் பொதுவாக்க ஆரம்பித்தது. ஹப்பல் இல்மு யசூது. அப்ப ஹப்ப என்றாலும் ஆரம்பித்ததல் என்ற அர்த்தம் தான் கொடுக்கும். சரியா? அப்ப கல்வி ஆதிக்கம் செலுத்த, கல்வி ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது. ஓகேவா? இப்ப எல்லாத்துக்கும் நம்ம எல்லா ஃபேலுக்கும் ஜும்லா தாமா வச்சு என்ன செய்ய சொன்னாங்க, எழுத சொன்னாங்க. எல்லா ஃபேலுக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஜும்லா ஃபேலை வச்சு எழுதிட்டோம். அப்போ அந்த பயிற்சி முடிஞ்சிருச்சா? வாருங்கள், இப்பொழுது அடுத்த பயிற்சியை காண்போமா? அடுத்த பயிற்சி என்ன? ஏழாவது பயிற்சி முடிஞ்சிருச்சா? ஏன் இப்ப ஏழாவது பயிற்சி பாருங்க.
உதுக்குர் மா யஅதி மின்ஹு முலாரிஉன் மின் அஃஆலில் முகாரபதி வ ஷுரூஇ. அப்ப இங்க என்ன சொல்கிறார்கள் என்றால், வரும் ஒன்றை கூறு. மின்ஹு எதிலிருந்து முலாரி வருமோ, எதிலிருந்து முலாரி வருமோ அந்த ஒன்றை கூறு. மினல் அஃஆலில் மின் அஃஆலில் முகாரபத்தி வ ஷுரூஇ, நெருங்குதல் என்ற ஃபேல்களில் அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்களிலிருந்தும் ஆரம்பிக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்களிலிருந்தும் எதிலிருந்து முலாரி வருமோ அந்த ஒன்றை கூறு. அப்ப முகாரபா ஃபேல்கள்ல எல்லாத்துக்குமே என்ன வராது? மாலி முலாரி வராது. நம்ம பார்த்தோம்ல, கரபவுக்கு என்ன வராது? முலாரி வராது. அதே போல சுரு ஆரம்பிக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய எல்லா ஃபேலுக்கும் என்ன வராது? முலாரி வராது. அந்த ஃபேல்கள் ஆரம்பிக்குதல் நெருங்குதல் என்ற ஃபேல்கள் இருந்து எதிலிருந்து முலாரி வருமோ அந்த ஒன்றை கூறு. சும்மா அதை சொல்லிட்டு சும்மா பிறகு இஸ்தஅமில் பயன்படுத்து புலங்கு குள்ள முலாரியின் ஒவ்வொரு முலாரி எதுக்கெல்லாம் முலாரி வருமோ அந்த எல்லா முலாரியும் நீ புலங்கு ஃபி ஜும்லத்தின் தாமத்தின் ஒரு பரிபூர்ணமான வாசகத்திலே வைத்து அதை பரிபூர்ணப்படுத்து, அதை பயன்படுத்து. சரி, அதை என்ன செய், பயன்படுத்து. அப்ப ஃபர்ஸ்ட் சொல்லணும், அதுக்கப்புறமா அதை பரிபூர்ண வாசகத்துல வச்சு என்ன செய்யணும், பயன்படுத்தணும். சரியா? வாருங்கள் இப்பொழுது அடுத்த பயிற்சியை காண்போமா? ஏழாவது பயிற்சியை பாருங்க. அப்ப காது எக்காது, காதுக்கு என்ன வரும்? முலாரி வரும். காது எக்காது, எக்காதுல் மதரு. அப்ப இதுக்கு பாருங்க கொண்டு வந்திருக்காங்களா? இதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? அதுக்கு முலாரிய வச்சு ஒரு ஜும்லா தாமா எல்லாம் பயன்படுத்த சொன்னாங்களே, இதுதான் அந்த ஜும்லா தாமா. வாருங்கள் இப்பொழுது அதோடைய அர்த்தத்தை பார்ப்போமா? அப்ப மத்தர் இஸ்குத்து, இப்ப மழை விழ நெருங்குகிறது, மழை விழ நெருங்குகிறதுன்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, ஔஷக யூஷிகு. அப்ப ஔஷகவுக்கு என்ன வரும்? முலாரி வரும். அதுதானே சொல்ல சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லணும், அதுக்கப்புறமா என்ன செய்யணும்? அதை வச்சு ஒரு ஜும்லா தாமால பரிபூர்ணமான வாசகத்துல வச்சு அமைக்க சொன்னாங்களே. யூஷிகு துல்மு அயந்தகிய, அநீதம் முடிய நெருங்கும். சரியா? தஃபிக எத்துஃபக்கு. அப்ப இது தஃபிகவுக்கு என்ன வரும்? முலாரி வரும். அதை எடுத்து காட்டியாச்சு.
எத்துஃபகு துல்லாபு யுதாக்கிரூன, மாணவர்கள் மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தனர், ஆரம்பிக்கின்றனர். அப்ப யுதாக்கிரூனா என்னது? மீள்பார்வை செய்யுதல். நம்ம சொன்னோம்ல ரிவைஸ் செய்யறது. சரியா? ஜஅல யஜஅலு, ஜஅலவுக்கும் என்ன வரும்? முலாரி வரும். அப்ப பாருங்க, யஜஅலுல் முஃமினூன யசூமூன ரமலான, முஃமின்கள் இறை விசுவாசிகள் ஈமான் கொண்டவர்கள் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்க ஆரம்பிக்கின்றனர். இப்ப என்ன செஞ்சாச்சு? எல்லா முலாரியான ஃபேல்கள் எதற்கெல்லாம் வருமோ அதை எடுத்து காட்டியாச்சு. அதுக்கு ஒரு வாசகத்திலையும் என்ன செஞ்சாச்சு? வைத்து அமைச்சாச்சு. அடுத்து பாருங்க, அடுத்த பயிற்சி எட்டாவது பயிற்சி இப்போ காண இருக்கிறோம். இப்போ எட்டாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? இஸ்தாமில் குல்ல ஃபேலின், ஒவ்வொரு ஃபேலையும் பயன்படுத்து. மினல் அஃஆலில் ஆத்தியத்தி ஃபில் ஜும்லதைனி, ரெண்டு ஜும்லாவிலே பயன்படுத்து. பின்வரக்கூடிய ஃபேல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபேலையும் இரண்டு வாசகத்திலே பயன்படுத்து. பிஹைசு ஒரு விதத்தில் பயன்படுத்தணும். யகூனு ஃபி இஹ்தாஹுமா, அவ்விரண்டு வாசகத்தில் ஒன்றிலே ஆகும். தாமன் எவ்வாறு ஆகும்? அந்த ஃபேல் தாமாக ஆகும். வஃபி சானியா இரண்டாவது வாசகத்திலே நாகிசன், அந்த ஃபேல் நாகிசாவாக ஆகும். பிஹைசு ஒரு விதத்தில் யகூனு அந்த ஃபேல் ஆகும். ஃபி இஹ்தாஹுமா அவ்விரண்டில் முதல் வாசகத்திலே தாமன் தாமாக ஆகும். வஃபி சானியத்தி இரண்டாவது வாசகத்திலே நாகிசன் நாகிசாவாகும். அப்ப நம்ம சொல்லியிருக்கோம் காமன்றது நாக்கிசாக இருந்தால்தான் ஆரம்பித்தான் என்ற அர்த்தம் கொடுக்கும். அதே தாமாக இருந்தால், அந்த ஃபேல் தாமாக இருந்தால் அதுக்கு நின்றான் என்ற அர்த்தம். காமனா நின்றான் தானே. அதே போல அகத என்பது என்னது? எடுத்தான் என்ற தாமாக இருந்தால் அந்த ஃபேலோடைய அர்த்தம் என்ன? எடுத்தான், பிடித்தான் என்ற அர்த்தம் கொடுக்கும். அதே நாக்கிசாக இருக்கும் போதுதான் அகதற்கு ஆரம்பித்தான் என்ற அர்த்தம். அதே போல ஜாலவுக்கு ஆக்கினான் அர்த்தம். தாமாக இருந்தால் ஆக்கினான் என்ற அர்த்தம். அதே நாக்கிசாவாக இருந்தால் என்ன அர்த்தம் வரும்? ஆரம்பித்தான். நாக்கிசாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஆரம்பித்தான். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஃபேல்களுக்கெல்லாம் என்னதான்? ஆரம்பித்தான் தான் அர்த்தம். ஆனால் அது தாமாக இருக்கும் பொழுது அது அந்த ஃபேல்கள், அதாவது நாக்கிஸ்தாம் நம்ம முன்னாடியே நம்ம விளக்கம் சொல்லியிருக்கோம். அதாவது இஸ்மு ஹபர் இருந்தால்தான், பின்னாடி இஸ்மு ஹபர் ரெண்டும் வந்தால்தான் இந்த ஃபேலோடைய அர்த்தம் முழுமை அடையும் என்றால் அது நாக்கிஸான ஃபேல். இல்ல அதோடைய பின்வரக்கூடிய ஃபாயிலை கொண்டே முழுமை அடையும் என்றால் நம்மளுக்கு அதாவது என்ன தேவையில்லை, ஹபர் வேண்டாம். ஹபர் இல்லாமலேயே பின்வரக்கூடிய ஃபாயிலை கொண்டே இந்த இஸ்ம இந்த எல்லாம் முழுமை அடையும், இந்த ஃபேல்களுடைய அர்த்தம் முழுமை அடையும் என்றால் அது தாமாகும். அப்ப ஹபரின் பக்கம் தேவையானால் அது நாக்கிஸ் ஆகும், ஹபர் இல்லாமல் முழுமையடையும் என்றால் அது தாமாகும். அப்ப ஒரு முறை ரெண்டு வாசகத்துல வச்சு பயன்படுத்தணும். அதுல முதல் வாசகம் இவையெல்லாம் தாமாக வர மாதிரி பயன்படுத்தணும். இரண்டாவது வாசகம் இவையெல்லாம் நாக்கிஸாக வர மாதிரி என்ன செய்யணும், நம்ம பயன்படுத்தணும். சரியா? இப்போ அவங்க சொன்ன மாதிரி என்ன செய்வோம், பயன்படுத்துவோமா? அதே போல பையின் மஅனாஹு ஃபில் ஹாலைனி, இன்னும் விளக்கு அந்த ஃபேலுடைய ஒவ்வொரு ஃபேலுடைய அர்த்தத்தை விளக்கு ஃபில் ஹாலைனி இரண்டு நிலைமையிலும், தாமுடைய நிலைமையிலும் நாக்கிஸோட நிலைமையிலும், அது இரண்டு நிலைமையிலையும் அந்த ஃபேலுடைய ஒவ்வொரு ஃபேலுடைய அர்த்தத்தையும் நீ விளக்கு. சரியா? வாருங்கள், இவங்க சொன்ன மாதிரி ரெண்டு ஜும்லாக்கள் வாசகத்தில் ஒவ்வொரு ஃபேலையும் வைப்போம். அதே போல் அந்த ஃபேலுடைய அர்த்தத்தையும் நம்ம என்ன செய்வோம், விளக்குவோம். அப்ப அடுத்து பாருங்க, இப்ப என்னது காம, காம பாருங்க, காம முஹம்மதுன் மின் மக்கானிஹி. அப்ப முஹம்மத் எந்திரித்தார், மின் மக்கானிஹி அவர் இடத்திலிருந்து எந்திரித்தார். அப்ப காமவுக்கு இந்த என்ன அர்த்தம்? தரக்கஹு, அந்த இடத்தை விட்டு விட்டார். அந்த இடத்தை விட்டு தானே எந்திரிக்கிறாரு. அப்ப அந்த இடத்திலிருந்து முஹம்மது எந்திரித்தார்னா தரக்கஹு, அதை விட்டு விட்டார். சரியா? காமவுக்கு என்ன அர்த்தம்? தரக்க, விட்டு விட்டார், அந்த இடத்தை விட்டு விட்டார்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அகத வலது, இதெல்லாம் என்னது? தாமாக பயன்படுத்துகிறோம். இதற்கெல்லாம் ஹபர் வரல பாத்தீங்களா? எந்த ஒரு ஹபரும் வரவில்லை. ஃபாயில் மஃபூல் தான் வந்திருக்கே தவிர என்ன வரல, இல்லை என்றால் வெறும் ஃபாயில் மட்டும்தான் வந்திருக்கிறது. சில இடத்தில் வெறும் ஃபாயில் மட்டும் வந்துள்ளது, சில இடத்தில் மஃபூலும் வந்திருக்கிறது. ஆனா அதுக்கு என்ன வரவில்லை? இங்கே நாக்கிஸாக இருந்தால் ஹபரு இஸ்மும் வரும் அல்லவா? அந்த ஒரு தோட்டத்தில் இங்க எங்கேயுமே வரல பாத்தீங்களா? ஹபர் வந்து முலாரியா இருக்கணும், அந்த மாதிரி ஹபர் முலாரியா எங்கேயாச்சும் வந்துருச்சா? இல்ல. இப்ப இவை எல்லாம் என்னது? தாமாக இந்த ஃபேல் வந்திருக்கிறது. அதனால்தான் தாமாக வரும் பொழுது என்ன தேவையில்லை, ஹபர் கொண்டு வர தேவையில்லை. ஏன்? அது இல்லாம அர்த்தம் முழுமையாகும். இப்ப இது முழுமை அடைஞ்சிச்சுன்னா அது இல்லாமலேயே அதே போல் முழுமை அடையும். சரியா?
இப்ப காம முஹம்மது மின் மகானிஹி, இப்ப இந்த இடத்துல காமாக்கு என்ன அர்த்தம்? தரக்கஹு, அந்த இடத்தை விட்டு விட்டார். இப்ப இதுவே பாருங்க, நாக்கிஸ்களை கொண்டு வராங்க பாருங்க. காம முஹம்மதுன் யுதாகிரு, முஹம்மது மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தார். இப்போ முஹம்மது என்ன செஞ்சாங்க? ரிவைஸ் செய்ய ஆரம்பித்தார். அப்ப இங்க முஹம்மது ஆரம்பித்தார் சொன்னா சரியாகுமா? யுதாக்கிரு சேர்ந்துருச்சுனாதான் என்ன வரும்? மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தார். அப்ப இங்க காமாவுக்கு ஆரம்பித்தார் தான் அர்த்தம் வைக்கணும். ஷர ஆரம்பித்தார், ஒபத இன்னும் தொடங்கினார், ஆரம்பித்தார். சரியா? அப்ப இங்க அர்த்தம் மாறுதா? இங்க அர்த்தம் மாறுதா? தாமா இருக்கும் பொழுது ஒரு அர்த்தம் வரும், அது நாக்கிசா ஆகும் பொழுது வேற அர்த்தம் வரும். அடுத்து பாருங்க, அகத அகதல் வலதுல் கிதாப, குழந்தை புத்தகத்தை எடுத்தது. இங்க என்ன சொன்னோம்? எடுத்தது என்ற அர்த்தம் வச்சோம், அப்படிதான் அதோட அர்த்தம் பாருங்க. அகதவுக்கு இங்க என்ன அர்த்தம்? அது தாமாக பயன்படுத்திருக்கோம். அதனால அதோடைய அர்த்தம் பாருங்க, அம்சகஹு அந்த புத்தகத்தை பிடித்தது, நாவலஹு இன்னும் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டது. அப்ப எடுத்துக்கொண்டது, பிடித்து கொண்டதுன்னு அர்த்தம். சரியா? நம்ம தான் சொன்னோம்ல, அகதவுக்கு ரெண்டுமே பிடித்தான் எடுத்தான் ரெண்டு அர்த்தம் வைக்கலாம் தாமாக இருந்தால். இப்ப நாக்கிஸுக்கு பாருங்க, அகதல் வலது எக்துபு எக்துபு, குழந்தை எழுத ஆரம்பித்தது. இப்ப இங்கே ஆரம்பித்தது தான் வைக்கணும், ஏனென்றால் இஸ்ம வந்திருக்கு, ஹபர் வந்திருக்கு. அப்ப இது முழுமையடையாத ஹபர் இல்லாமல், அதனால இங்க என்னது ஆரம்பித்தது தான். ஷரஅ வபத தொடங்கினார், இன்னும் ஆரம்பித்தான், ஆரம்பித்தது, குழந்தை ஆரம்பித்தது, தொடங்கியது, அந்த அர்த்தம் அகதவுக்கு. சரியா? அடுத்து பாருங்க, ஜஅல. இப்ப ஜஅலத்தில் கிதாபு, ஜஅல்துல் கிதாப அமாமி, நான் ஆக்கினேன், அல் கிதாப புத்தகத்தை நான் ஆக்கினேன், அமாமி எனக்கு முன்னால் ஆக்கினேன். இப்ப ஜஅல பரிபூர்ணமாக அர்த்தம் இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? சையர்துஹு அதை நான் மாற்றினேன், அதை நான் அந்த புத்தகத்தை நான் மாற்றினேன். இப்ப ஜஅல்துடைய தாமாக இருந்தால் அந்த ஃபேலை நாம் தாமாக பயன்படுத்தினால் மாற்றினேன் என்ற அர்த்தம். சரியா? அதே நாக்கிஸாக இருந்தால் ஜாலத்தில் மீது யுதாக்கிரு, தில்மீது. அப்ப தில்மீதுனா உங்க மாணவன், மாணவன் மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தான். மீள்பார்வை செய்ய ஆரம்பித்தான். ஷரா தொடங்கினான், வபத இன்னும் ஆரம்பித்தான். ஜாலவுக்கு இங்க என்ன அர்த்தம்? தொடங்கினான், ஆரம்பித்தான். ஆனா இங்கே ஜாலவுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்? மாற்றினேன், அது இப்படி இந்த சைடு மாற்றினேன், ஆக்கினேன், அந்த அர்த்தம். எனக்கு முன்னால் ஆக்கினேன்னு சொன்னோம்ல. அடுத்து ஹப்ப, அடுத்து என்னது?
ஹப்ப ஹப்பன் நாயிமு ஃபசிஅன். அப்ப தூங்கி கொண்டிருந்தவன், தூங்குபவன், ஃபசிஅன் என்ன செய்தான்? பயத்துடன், திடுக்கத்துடன், ஹப்ப எழுந்தான். அப்ப இன்தஃபலானா எழுந்தான் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப என்ன அர்த்தம் வச்சோம்? ஹப்பாவுக்கு எழுந்தான் தானே. இன்தஃபலனால் எழுந்தான் தான் அர்த்தம். அப்ப இது தாமாக, இந்த ஃபேல் தாமான அர்த்தம் கொடுக்கும் பொழுது எழுந்தான் அர்த்தம் கொடுக்குது. அதே நாக்கிஸா பாருங்க, ஹப்பர் ரஜுலு யஅமலு, அந்த மனிதன் வேலை செய்ய தொடங்கினான். இப்ப என்ன செஞ்சோம்? தொடங்கினான் அர்த்தம் மாறிடுச்சு. தாமா இருந்தா ஒரு அர்த்தம், நாக்கிஸா இருந்தா ஒரு அர்த்தம். ஷரஅ வபத ஆரம்பித்தான், இன்னும் தொடங்கினான், ஒரு ரெண்டு ஒரே அர்த்தம் ஷரஅ வபத. அடுத்து பாருங்க, அன்ஷ அன்ஷ அல் முஹந்திசு அல் பினா. இப்ப அன்ஷ அப்படின்னா உருவாக்கினான். அல் முஹந்திசு பொறியாளன் உருவாக்கினான், அல் பினா கட்டிடத்தை உருவாக்கினான். அகாம நிலைநிறுத்தினான், உருவாக்கினான். அப்ப அகாமனா அதே அர்த்தம். அன்ஷ அப்ப தாமாக வந்துள்ளது, அதனால் ஆரம்பித்தான் அர்த்தம் வச்சிடக்கூடாது. நிலைநிறுத்தினான் அல் முஹந்திசு பொறியாளன், பினா கட்டிடத்தை. பன்ஷவுக்கு இங்க என்ன அர்த்தம் வைக்கிறோம்? அகாம நிலைநிறுத்தினான், சரி அப்படின்னு அர்த்தம் வைக்கிறோம். ஆனா நாக்கிஸா இருந்தா பாருங்க, அன்ஷ அல் முஹந்திசு யுகீமுல் பினா. இப்போ முஹந்திஸ் பொறியாளர் கட்டிடத்தை நிலைநிறுத்த ஆரம்பித்தான். இங்க அன்ஷாவுக்கு என்ன அர்த்தம் வைக்கிறோம்? ஆரம்பித்தான் அர்த்தம் வைக்கிறோம். ஏன் நாக்கிஸா பயன்படுத்தி இருக்கோம்? அப்ப இங்க என்ன அர்த்தம்? ஷரஅ தொடங்கினான், வபதா இன்னும் ஆரம்பித்தான், அந்த அர்த்தம் வைக்கக்கூடியது. சரியா? அப்ப நாக்கிஸா வச்சு எழுத சொன்னாங்க ஒரு வாசகம், தாமா வச்சு எழுத சொன்னாங்க. அதன்படி நம்ம என்ன செஞ்சிட்டோம்? எழுதிட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடம் வாருங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இதன் மூலம் நாம் பலன் அடைவதற்கும் இன்னும் இந்த பயிற்சிகளை முழுமையாக முடித்து இதன் மூலம் நாம் இந்த பாடத்தை நன்கு மனனம் செய்து கொள்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. நாம் பாடத்தை மட்டும் பார்க்காமல் பயிற்சியும் நாம் தொடர்ந்து கண்டு கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பயிற்சியை தொடர்ந்து நாம் காணும் பொழுதுதான் என்ன செய்யும், நம் பாடம் நன்காக இருக்கக்கூடிய பாடத்தில் இருக்கக்கூடிய சில சில சந்தேகங்கள் கூட இந்த பயிற்சியின் மூலம் நம்மளுக்கு அந்த சந்தேகத்திற்கான பதிலை நாம் தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே நாம் இந்த பாடங்களை நாம் கவனிப்பதைப் போல இந்த பயிற்சிகளையும் நாம் கவனிக்க வேண்டும். இந்த பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து கவனிக்கும் பொழுதுதான் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களும் நம்மளுக்கு தீர வாய்ப்பு உண்டு. அதே போல கவிதைகள் வரக்கூடிய பல விஷயங்களையும் நாம் என்ன செய்ய முடியும், அதை எவ்வாறு அர்த்தம் வைக்க வேண்டும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் கவிதைகளையும் என்ன செய்கிறார்கள், பயிற்சியின் கடைசியாக ஒரு கவிதையும் கொண்டு வருகிறார்கள். யாரா முக்கியமாக நஹுவின் முக்கியமான பகுதியே ஏராப் தான். இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய வாசகத்தில் ஒவ்வொன்றும் என்ன ஏராப் வர வேண்டும் என்று தெரிந்து கொள்வதுதான் முக்கியமான ஒரு பகுதி. அந்த ஏராப் பயிற்சி நாம் தொடர்ந்து கண்டு கொண்டே இருக்கின்றோம். அந்த ஏராப் பயிற்சியின் மூலம் நாம் என்ன செய்ய முடியும்? நஹுவின் முக்கியமான எல்லா சட்டங்களையும் அந்த ஏராபில் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். நாம் ஏராப் வைக்க கற்றுக்கொள்ள முடியும். முக்கியமான ஒரு பகுதி, நம்மளுக்கு ஒரு வாசகம் கொடுத்தால் அதை எப்படி ஏராப் வைக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு இந்த பயிற்சி எல்லாம் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு தேவையானதா இருக்கும். ஏராப் வைக்க கற்றுக்கொண்டாலே நாம் நஹுவில் ஓரளவு நாம் தேர்ச்சி பெற்றுவிட்டோம் என்று அர்த்தம். ஆகவே ஏராப் வைக்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த பயிற்சிகள் எல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாருங்கள், தொடர்ந்து புது பாடத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.